வணக்கம் நேயர்களே. I know you're used to seeing Vishnu here. Vishnu நீங்கள் அன்ஃபார்ச்சுனேட்லி because of personal சர்க்கம்ஸ்டான்சஸ்னால வர முடியல. Don't worry, நான் அவரை ரீப்ளேஸ் பண்ண பார்க்கல. நிறைய உடனே விஷ்ணு சார் ஆர்மி வெளில நடந்து மிதிக்காதீங்க. அவர் தான் என்னை வந்து he asked me to fill in for a day. ஏன்னா he has some personal work that he commitments he had to take care of. So Vishnu, take care. இன்னைக்கு நானும் ஆனந்தும் உட்காந்து அரட்டை அடிக்கலாம்னு உட்காந்துருக்கோம். இன்றைக்கி என்ன அரட்டை அடிக்கலாம்னா, நிறைய பேர் தான் வந்து இந்த பணத்தை பற்றி கேட்குறீங்க, இந்த வந்து டாலரு இந்தியா இந்தியா டாலர்னு. ஆனால் காமன் பீப்புள் லைக் நான், சரி நான் சொன்னால் ஒன்று என்ன அடிப்பீங்க, நான் ஓகே நம்ம சாது மாதிரி வச்சுக்கலாம். அவர் வந்து வெளியூர் எங்கேயும் போகிறதில்ல, வெளியூர் பொருளும் அவ்வளோவா ஒரு யாரும் வாங்குறதில்ல. ஸோ இந்த டாலர் இந்தியா ருப்பிலாம் டாலர் வந்து இப்போ வீக்காக ஆச்சா ஸ்ட்ராங்காக ஆச்சா நமக்கு என்ன போச்சுன்னு தான் எங்களுக்கும் கேள்வி. Doesn't affect the common man.
First நம்ம ஏன் ரூபா விழுறதுங்கிறத பார்ப்போம்.
ம்
ரூபா வந்து எப்படின்னா விழும் விழாதுங்கிறதுக்கு மெயின் திங் வந்து வெளிநாட்டுக்கும் நம்மளுக்கும் டிரான்சாக்ஷன் நடக்கும்.
ம்
வெளிநாட்டுக்காரன் இங்கே பிஸ்னஸ் இன்வெஸ்ட் பண்ணுவான், வெளிநாட்டுக்காரன் இங்கே பொருள் விற்பான், நம்ம வெளிநாட்டுக்கு பொருள் ஏற்றுமதி செய்வோம், நம்ம கம்பெனிங்க வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு பணத்தை கொண்டு வருவாங்க. ஸோ ஆல்வேஸ் வந்து ரெண்டு நாட்டுக்கு நடுவில் டிரான்சாக்ஷன் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ ஒரு ஒரு நாளைக்கும் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் டிரான்சாக்ஷன் நடக்கும். நம்ம ஆளுங்க வெளிநாட்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் வாங்குவாங்க, வெளியூர்காரன் இந்தியாவில் ஸ்டாக் மார்க்கெட்டில் டிரான்சாக்ட் பண்ணுவான், நம்ம ஆளுங்க வெளிநாட்டில் போய் கடன் வாங்கிட்டு வருவாங்க. இதெல்லாம் கேபிட்டல் அக்கௌண்ட்டுன்னு சொல்கிறது. That is நம்ம ஷேர் வாங்குறது, வெளிநாட்டுக்காரன் ஷேர் வாங்குறது, கடன் வாங்கி திரும்பி கட்டுறது, இதெல்லாம் கேபிட்டல் அக்கௌண்ட். இன்னொன்று வந்து ட்ரேட் அக்கௌண்ட் ஒன்று நடக்கும். இந்த ட்ரேட் அக்கௌண்ட்டில் வந்து சாஃப்ட்வேர் இங்கேருந்து வெளில போகிறது, சாஃப்ட்வேர் உள்ளே வருது, இங்கேருந்து சாமான்கள் வெளில போகிறது, சாமான்கள் உள்ளே வருது, பெட்ரோல், டீசல், எலக்ட்ரிசிட்டி இதெல்லாம் கூட வெளியில் வந்து உள்ளே போகும்.
ம்
இங்கே ஜார்க்கண்ட்லேருந்து பங்களாதேஷ்க்கு எலக்ட்ரிசிட்டி போகும். இது மாதிரி பல டிரான்சாக்ஷன் நடக்கும். இந்தியாவுக்கு ஒரு பெக்யூலியர் டிரான்சாக்ஷன் இருக்குது. மேன் பவர் எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். நம்ம நிறைய பேர் வந்து நம்ம ஆளுங்க வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்க. ஸோ வெளிநாட்டிலேருந்து மெட்டீரியல் இங்கே வரும், வெளிநாட்டிலேருந்து ஆட்கள் வேலை செஞ்சு இங்கே பணத்தை அனுப்புவாங்க.
ம்
ஸோ இந்த வெளிநாட்டிலேருந்து ஆள் அனுப்புறது, சாஃப்ட்வேர் வெளில போகிறதெல்லாம் இன்விசிபிள்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்
இன்விசிபிள்ஸ்னால் that is கண்ணுக்கு தெரியாதது. That is யார் போய் உட்காந்துன்னு இருக்கா அங்கேருந்து காசு வருதுலாம் உங்களுக்கு தெரியாமையே காசு வரும்.
ம் ம்
இது எல்லாமே செட்டில்மெண்ட் வந்து இப்போ நான் துபாயும் டீல் பண்ணுறோன்னா we cannot be doing 140 கண்ட்ரீஸோட நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணுவோம்.
ம்
அர்ஜென்டினா, பிரேசில், சில்லி இது மாதிரி ஊர்லெல்லாம் கூட நம்ம ஆட்கள் இருக்காங்க. It cannot work in 140 currencies.
ம் ம்
So globally 1950ஸ்லேருந்து we have a system where we will deal only in One currency.
ம் ம்.
அதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் பவுண்ட் இருந்தது, இப்போ வந்து யூஎஸ் டாலர்.
ம். ம்.
இப்போ நம்ம வந்து suppose we have to make payment to some other country, நம்ம போய் மார்க்கெட்லேருந்து யூஎஸ் டாலர் வாங்கி யூஎஸ் டாலரை அந்த பேமெண்ட் பண்ணுறதுக்கு கொடுப்போம்.
ம்.
Somebody wants to make payment to an Indian company, அவன் டாலரில் கொடுப்பான். இப்போ ஒரே கம்பெனின்னு எடுத்துக்கோ, டிசிஎஸ் வந்து பேமெண்ட் வந்து டாலர்லேயோ யூரோலையோ வாங்குவாங்க.
ம். ம்.
இந்த ரெண்டு கரன்சி தான் வாங்குவான், எய்தர் யூரோ ஆர் டாலர். அதே மாதிரி டைட்டன் வந்து மீன் கோல்டுக்கு பணம் கட்டுறச்ச they have to pay only in dollar. அதே மாதிரி இப்போ இந்த டாடா எலக்ட்ரானிக்ஸ் ஃபேப் எக்யூப்மெண்ட் வாங்குறச்ச they will buy in dollars.
ம்.
Air India lease rent கட்டுறச்ச they will pay in dollars. So ஒரே குரூப்புக்குள்ளேயே there will be lot of, ஒரு சைடில் டாலர் போயின்னு இருக்கும், ஒரு சைடில் டாலர் வந்துன்னு இருக்கும். நார்மலி இந்த ரெஸ்ட் ஆஃப் the இந்த கண்ட்ரீஸ்லாம் எப்படி டிவைட் ஆவாங்கன்னா ஃபுல்லி கேபிட்டல் கன்வெர்ட்டபிள்.
ம்.
அப்படின்னா RBI is not there, central bank is not bothered. So நீ எங்கே வேணால் டாலர் வாங்கினா எப்போ வேணால் ருப்பி டாலரை விற்கலாம். பிரிட்டிஷ் பவுண்ட்னா அப்படி தான். நீ இப்போ நீ உன் அக்கௌண்ட்டை வந்து ருப்பியில் வச்சுக்காம நீயே டாலர்லேயே வச்சுருக்கலாம். Like a British citizen can keep all his money in US dollars, government will not ask.
யூகேக்குள்ளேயே.
யூகேக்குள்ளேயே அவன் எப்படி வேணால் அக்கௌண்ட் வச்சுக்கலாம்.
ஓ.
நம்ம ஊரில் எப்படின்னா
ம்.
we are semi convertible. Current அக்கௌண்ட்டுக்கு நீ எவ்வளோ வேணால் மாற்றிக்கலாம். இப்போ நீ புஸ்தகம் இம்போர்ட் பண்ணுறது அதெல்லாம் வந்து unlimited you can do.
ம்.
But when you want to send money abroad, you have a limit of $250,000.
ம்.
அதுக்கு மேலே இண்டிவிஜுவலுக்கு, அதுக்கு மேலே you cannot send.
கம்பெனிக்கும். ம்.
ஒரு ஆளுக்கு $250,000.
ம்.
இப்போ நீங்கள் 4 பேர் இருக்கீங்க உங்கள் வீட்டில், so you can send $1 million every year.
ம்.
நீ உன் பையன் பொண்ணு ஒய்ஃபு சேர்ந்து $1 மில்லியன் ஒரே வருஷத்தில் வெளில அனுப்பலாம்.
ஸோ நான் ஒரு கம்பெனி வச்சுன்னா அதுக்கு மேலே அனுப்பலாமா?
கம்பெனின்னா நீ அன்லிமிட்டடாக அனுப்பலாம், ஒன்லி பர்மிஷன் வாங்கணும்.
ம்.
பட் இந்த $1 மில்லியன் என்ன பண்ணிட்டான்னா, முதல் 10 லட்ச ரூபாய்க்கு 5% டேக்ஸ் போடணும், Tax deducted at source.
ம். So tax முன்னாடியே கொடுத்துடணும்.
ஆமாம், அது எப்படின்னா உன்கிட்ட பேங்க்கில் இருக்கிற பணம் ஆல்ரெடி டேக்ஸ் பெய்டு.
ம். கரெக்ட். நான் சம்பளம் வாங்குறேன், டேக்ஸ் பே பண்ணிட்டேன்.
ஆமாம், நீ டேக்ஸ் கட்டி இதை பே பண்ணியிருக்க.
ம்.
பட் அதுக்கும் மேலே இன்னொரு 5% கட்டு, இயர் எண்டை திரும்பி தரேங்கிறான்.
அட்வான்ஸாக வாங்கிக்கிறாங்க,
அட்வான்ஸாக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேக்ஸ். 10 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுச்சுன்னா 20% கொடுங்கிறான்.
அதுவும் ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க.
ஆனால் ரிட்டர்ன் பண்ணுவான் எங்கே 18 மாதம் கழிச்சு, இன்ட்ரெஸ்ட் இல்லாமல்.
இன்ட்ரெஸ்ட் இல்லாமல்.
ஆனாலும் என்ன ஆகிடுச்சுன்னா இப்போ ஒரு Black Money வந்துடுச்சு, பிளாக் மார்க்கெட் வந்து.
ம்.
இப்போ என்ன பண்ணால், நீ பர்மா பஜார் இருக்குல்ல பாரிஸில், அங்கே போய் நீ இதெல்லாம் ஒன்றுமே கேட்காம ரூபாவாக கொடுத்து டாலராக வாங்கிடலாம்.
ம்.
நோ 5%.
0.5%, 1% ஏற்றி கொடுப்பான்.
5%க்கும் 0க்கும் நடுவில் எங்கேயா போடுவான்.
ஒன்று கொடுப்பான் 0.5%, 1%இல். Today it's better to pay 0.5% then keep center for 18 months பேங்க்கில் அவன்கிட்ட டெபாசிட் பண்ணுறதுக்கு போல் 0.5%, அதுவும் 10 லட்சம் ஈஸியாக தாண்டிடும்.
ஒரு 5% கட்டிட்டு
ஏன்னா இப்போது ஆல்மோஸ்ட் 92,000 per dollar, 1000 டாலர் லைட்டாக 100னே வச்சுக்கோ.
அதான் 100 ரூபாய் எடுத்து.
ஸோ வந்து 1 லட்ச ரூபா ஒரு 1000 டாலரு.
ஆமாம், 10,000 டாலர்னு ஆயிடுச்சு.
இப்போ 10,000 டாலர்னால் க்ளோஸ்.
ஆமாம்
ஸோ ஒரு 6 மந்த்ஸ் நீ அமெரிக்காவில் இருக்கணும்னா உனக்கு அட்லீஸ்ட் $25,000 வேணும்.
ஆமாம்.
ஸோ நீ என்ன பண்ணுவேன்னா எல்லோரும் பிளாக்ல தான் போய் வாங்குவான். So there is a huge black market because of that tax. இந்த டேக்ஸ் எதுக்கு போட்டாங்கன்னா, பணம் ரொம்ப வெளில போகிறது, ரூபா வீக்கனாகுது. ஸோ அதனால இதை போட்டாங்க. அதனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அடுத்தது ஒரு வருஷமாக mutual funds cannot invest in foreign companies. முன்னாடி சர்தார்ஜி இருந்தபோது முதல் 8 வருஷம் அந்த கவர்மெண்ட்டில் யார் வேணால் மியூச்சுவல் ஃபண்ட்னா எவ்வளோ வேணால் அங்கே இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருந்தது. Indian mutual funds can buy American ஸ்டாக்ஸ்ன்னு இருந்தது. அதையும் நிறுத்திட்டான். இதெல்லாம் இன்டைரக்டாக கண்ட்ரோல் பண்ணுறது to stop the flow of money out of India.
அப்போ அப்படின்னா நம்ம பணத்தை வந்து இறக்காம இருக்கிறதுக்கு இது விட்டானா பணம் இறங்கிட்டே போயிடும்.
பணம் ஸோ இதில் பேசாமல் என்னென்னா, இந்தியனுக்கே இந்தியா மேலே நம்பிக்கை கிடையாது, இந்தியன் ருப்பி மேலே நம்பிக்கை கிடையாது.
ஏன்னா இந்தியன் ருப்பி யாரும் வேண்டாம், எல்லாம் டாலர் தேடின்னு போவான். ஆனால் ஏன் பவுண்ட் இது இதில் ஒரே ஒரு டவுட்டு.
இது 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 இதெல்லாம் லே அவுட் பண்ணிட்டேன்னா, இப்போ எல்லாம் பணம் போயிட்டு போயிட்டு வருதுன்னா ஏன் ரூபா கீழே விழுறது அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்கிறேன்.
ம்,
இப்போ சைனா அது ஏன் விழ மாட்டேங்குது, ஏன் நம்மளது விழுதுன்னா, suppose you are exporting more goods and services, அதாவது சாமானும் சாஃப்ட்வேரும் மேன் பவரும் சேர்த்து, சாமான், சாஃப்ட்வேர், மேன் பவர், இது மூணுமே நீ எக்ஸ்போர்ட் பண்ணுறதோட நீ இறக்குமதி பண்ணுறது கம்மியாக இருந்ததுன்னா உன்னோட ரூபா ப்ரெஷரில் இருக்காது. ஏன்னா உனக்கு ஆட்டோமேட்டிக்காக ரூபா அக்யூமுலேட் ஆகிட்டே இருக்கும், உனக்கு டாலர் வந்துட்டுருக்கும்.
டாலர் வந்துட்டே இருக்கு. ஏன்னா பேமெண்ட்லாம் வந்துட்டே இருக்கு.
பட் உன்னோட கணக்கில் என்னென்னா, பிள்ளையார் கூட நம்ம சைனாலேருந்து தான் இம்போர்ட் பண்ணுறோம். பிள்ளையார், கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாமே சைனாலேருந்து தான் வருது நம்ம ஊருக்கு,
ம்
ரைட்டா? அதனால் இப்போ கேலண்டர், சாமி கேலண்டர் கூட சைனாலேருந்து தான் நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். சிவகாசியில் பண்ணாமல் சைனாலேருந்து வருது. மேட் இன் சைனா தான் உன் சாமி கேலண்டர் விற்கிறதுலாம். ஏன்னா அந்த குவாலிட்டி இங்கே இவங்களால் பிரிண்ட் பண்ண முடியலன்னு சீப்பாக தான் அங்கேருந்து வருது. ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா, net net every month after taking all money into account $13 billion your மைனஸில் இருக்கும். That is we send $13 billion. நம்ம வெளிநாட்டுக்கு $13 பில்லியன் எக்ஸ்ட்ரா அனுப்புகிறோம்.
ம்
Then money coming into the country.
சரி.
So for every month $13 billion shortage இருந்து இருக்குது. இந்த 13 முன்னாடி காலத்தில் எப்படி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, எஃப்ஐஐலாம் பணம் வந்து கொட்டுவான்.
ம்
அப்புறம் நம்ம எக்ஸ்டர்னல் கமர்ஷியல் பாரோயிங்கு, அப்புறம் வெளிநாட்டுக்காரங்க கம்பெனி ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் சேர்த்து இந்த கவர் பண்ணி நம்மளுக்கு பாசிட்டிவாக போய் ரிசர்வ்ஸ் பில்டப் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, உங்களோட மார்க்கெட்டோட வேல்யூ ரொம்ப ஹையாக இருக்கிறதுன்னு அவனும் ஃபீல் பண்ணுறதுனால ஒரு வருஷமாக பணத்தை வெளில எடுத்துன்னு போயிட்டு இருக்காங்க. 2 வருஷமாக எஃப்ஐஐஸ்.
ம்.
ஸோ ஒரு $50 பில்லியன் வெளில போயிடுச்சு. லாஸ்ட் மந்த்து கூட $500 மில்லியன் வெளில எடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹியூண்டாய், எல்ஜி, வேர்ல்பூலு இவங்கெல்லாம் இந்தியாவிலேயே ஸ்டாக்கை வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விலை கொடுத்தப்பான்னு அவனோட கம்பெனி ஸ்டாக்கையும் விற்று பணத்தை எடுத்துன்னு போயிட்டுருக்கான். ஸோ பணம் இந்தியா விட்டு வெளில போயின்னு இருக்கு. இந்தியாவில் இருக்கிற பணக்காரன்லாம் என்ன பண்ணுறான், வெளியில் போயிட்டே இருக்கான். ஸோ துபாய்க்கு இல்லை நிறைய ரியல் எஸ்டேட் வாங்கிறதுக்கு பணத்தை வெளில எடுக்கிறான். ஸோ ஃபஸ்ட்டு கரண்ட் அக்கௌண்ட்லேயும் ப்ராப்ளம்மு, கேபிட்டல் அக்கௌண்ட்லேயும் ப்ராப்ளம். இன்னொரு பெரிய ப்ராப்ளம் என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம ட்ரம்ப் வந்து நம்ம தோஸ்து, கஜாக்கி தோஸ்த் அப்படின்னு நினச்சின்னு அந்த ட்ரம்ப்பு முதுகில் குத்தி,
அவன் வாங்கிக்கிறான் அவன் கம்பெனி கிட்ட இருந்து. அது எனக்கு என்ன லோக்கல் ஃபேக்ட்ரியில் எங்கேயோ
அது என்ன ஒன் டைம் தானே போகிறது பணம். அந்த லோக்கல் ஃபேக்ட்ரி என்ன, நீ பல் தேய்க்கிறதுல என்னென்னா அவனுக்கு காசே போகும். லோக்கல் ஃபேக்ட்ரி பல் தேய்க்கிறியா, தேய்ச்சியா, பெப்சோடென்ட் நல்லா இருந்ததா, ரைட்டா?
தேய்க்கிறோம். ஆ. ம். ம்.
காசு யாருக்கு போகிறது?
எல்லா இன்ஃப்ளேஷனும் நம்ம பணவீக்கம் வந்து இதனால தாங்கிறீங்க. அதெல்லாம் இல்லையே. இப்போ அதான் ஆமாம், அதான் நாங்களும் சொல்கிறோம்.
பணவீக்கமே இல்லைப்பா இந்தியாவில். இந்தியாவில் பணவீக்கமே இல்லை. இது இந்தியாவில் பணவீக்கம் இருக்குன்னு நீ தான் சொல்கிற. வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.